ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு தொழிலாளர்களின் பங்கு மிக முக்கியமானது. தலைவர் கலைஞர் அவருடைய ஆட்சியில் தொழிலாளர்களுக்காக ஒரு தொழிலாளர் நலத்துறையை உருவாக்கி அதற்கான ஒரு தனி அமைச்சரையும் நியமித்து அந்த துறைகளை மேற்பார்வை கொண்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய காலத்திலே பல்வேறு பணிகள், குறிப்பாக அமைப்பு சாரா தொழிலாளிகள், தொழிலாளர்களுக்கு அமைப்பிலே இருப்பவர்களுக்கும் என்று ஒன்று உண்டு. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இன்று ஒரு அங்கீகாரம் கொடுத்து அதையும் உருவாக்கி அவர்களுக்கு இன்று பதினெட்டு தொழிலாளர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பணி காலம் முடிந்த பிறகு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்ததை இன்றைய தமிழக முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருப்பது தொழிலாளர்களின் மீது அவர்களுக்குள்ள நம்பிக்கையை, நமக்குள்ள நம்பிக்கையை, அவர்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான நடவடிக்கையை நாம் மேற்கொண்டுள்ளோம் என்பதற்கு பல்வேறு ஆதாரங்களை நேற்று கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய தொழிலாளர் தின வாழ்த்திலே சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையோடு தொழிலாளர்கள், பொதுவாக போக்குவரத்து துறையிலே இருக்கிற தொழிலாளர்கள் எல்லாம் கலைஞர் இருக்கிற பொழுது, நான் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது அவர்கள் ஓய்வூதியம் வேண்டும் அரசு ஊழியர்களைப் போல என்று எங்களுக்கு கேட்டார்கள். அதையும் வழங்கினோம். ஆகவே படிப்படியாக தொழிலாளர்களுக்கு என்று எல்லா வகையும் செய்திருக்கிற ஒரு ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. அந்த அடிப்படையிலே தொழிலாளர்கள் மேலும் பல வளத்தை பெற வேண்டும். அவர்களுக்கான ஊதியம், அவர்களுக்கான ஓய்வுத்தொகை, மற்ற பணிகள் எல்லாம் அவர்களுக்கு சிறப்பாக நடைபெற வேண்டும். அதற்கு தமிழக முதலமைச்சர் அவர்களும் எல்லா நடவடிக்கைகளும் எடுப்பார் என்ற உறுதியோடு தொழிலாளர்களுக்கு என்னுடைய மே தின வாழ்த்துக்கள். இந்த மே தினம் ஒரு ஊதியத்தோடு கூடிய விடுப்பு நாளாக அறிவிக்கப்பட்டதே கலைஞருடைய ஆட்சியில்தான். அந்த அடிப்படையிலே அவர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த மே தின வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.